இங்கே பாருங்கள், பலாக்கொட்டை கோலா உருண்டை ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி பொன் நிறத்தில் நீங்கள் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. உருண்டை மாதிரி உள்ளே வெந்திருக்கணும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக இந்த மாதிரி பொரிச்சிடுங்க. உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி. அதாவது உங்கள் கடாயில் வந்து ரொம்ப பெரிய சைஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வேகாது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக மீடியம் சைஸில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொரிச்சிடுங்க. எவ்வளோ அழகாக இருப்பாருங்க, கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். இது உள்ள நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே போட்டு செம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, உணவே மருந்து அப்படின்ற மாதிரி இதில் நம்ம எல்லாமே நல்ல விஷயமாக தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்பு சரியில்லாதவங்க, சரி இருக்கவங்க, குட்டி பசங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு நீங்கள் சுட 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 சாப்பிடுங்க. இப்போ சூடாக இருக்குது, அதனால் நான் இப்போ சாப் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம் எங்கள் ஃபேமிலியோட. அதோட மெயினாக ஃபேமிலியோட ஒத்துமையாக உட்காந்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you very much.